வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் நான்காவது அதிகாரமான அறன் வலியுறுத்தல், அதில் நான்காவது திருக்குறளான மனத்துக்கண் மாசிலன் என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரப் பிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரப் பிற. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் மனத்துக்கண் என்றால் மனதில் அல்லது உள்ளத்தில். மாசிலன் என்றால் அழுக்கு இல்லாதவன் அல்லது குற்றம் இல்லாதவன். ஆதல் என்றால் ஆகுதல். அனைத்து அறன் என்றால் அதுவே அறம். பிற என்றால் அதுவல்லாமல் செய்யப்படுவன யாவும், அதாவது மற்றவை. ஆகுல என்றால் ஆரவாரம் என்னும். நீர என்றால் தன்மையுடையனவாகும். இப்போ இந்த சொற்களின் பொருளை வாசிச்சு பார்க்கலாம். மனதில் அழுக்கு இல்லாதவன் அல்லது குற்றம் இல்லாதவன் ஆகுதல் அதுவே அறம். அதுவல்லாமல் செய்யப்படுவன யாவும் ஆரவாரம் என்னும் தன்மையுடையனவாகும். அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். உள்ளத்தில் குற்றம் இல்லாதவன் ஆதலே எல்லா அறமுமாம். பிற ஆரவாரத் தன்மையுடையன என்பது பொருள். மனதில் தோன்றும் எண்ணத்தின் அடிப்படையிலேயே ஒருவரது சொல்லும் செயலும் அமையும். அந்த எண்ணமானது குற்றமில்லாமல் மன தூய்மையுடன் இருக்குமானால் அவர்களது சொல்லும் செயலும் அவ்வாறே அமையும். ஆகவே மனத்தின் கண் குற்றம் இல்லாதவராக இருத்தல் என்பதே அறம். ஆகுல நீரப் பிற என்பதன் பொருள், மன தூய்மை இல்லாமல் செய்கின்ற நன்மையானது வெறும் ஆரவாரத்திற்காக அல்லது வெளிப்பகட்டுக்காக செய்யக்கூடியவையே ஆகும். ஆகவே அறம் என்பது நல்ல எண்ணம் அல்லது நல்ல சிந்தனை முதலில் உள்ளத்தின் கண் தோன்றல் வேண்டும்.
மனத்துக்கண்
மனத்துக்கண் மாசிலன் ஆதல்
மாசிலன் ஆதல் அனைத்து அறன்
அனைத்து அறன்
ஆகுல
ஆகுல நீர பிற.
நீர பிற.